வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி பார்க்குறது வந்து, அதாவது நம்ம ஊரில் வந்து கலாக்காட்டி சொல்லுவாங்க. ஆனால் வந்து இது வந்து கரண்டோ செடி. அதாவது ஒரு கேக்கு, அதுக்கு மேலாம் சின்ன சின்ன பீஸாக பல கலரில் இருக்கும். ஆனால் சாப்பிட்டா ரொம்ப ஸ்வீட்டாக இருக்கும். அந்த ப்ளம்ஸை வந்து இதில் இருந்து தான் எடுப்பாங்க. இதை வந்து கொஞ்சம் பதப்படுத்தணும். பதப்படுத்தி நம்ம சர்க்கரை பாகுலெல்லாம் போட்டு, அதாவது சீனி பாகுலெல்லாம் போட்டு தான் இதை ஸ்வீட் ஏற்றுவாங்க. ஆக்சுவலாக வந்து இது புளிக்கும். இப்போ பார்த்தீங்களா, இது நம்மகிட்ட பிளான்ட் எல்லாமே பெரிய பிளான்ட்டு, எல்லாம் நிறைய காய்கள் அடி தான். எவ்வளோ பிஞ்சு இருக்குன்னு பார்த்துடுங்க. இது பொதுவாக எல்லா கிளைமேட்டுக்கும் நல்லா வரும். நான் அதை இது வந்து ஒரு செடியை வந்து இதில் பிளான்டேஷன் பண்ணுறேன் பார்த்தீங்களா. ஆனால் இந்த செடி வந்து கொஞ்சம் முள் இருக்கும். அதனால கொஞ்சம் எப்போவுமே வேலி ஓரங்கள்லையோ காம்பவுண்ட் வால் சைட்லேயோ தான் பண்ணணும். நானும் இப்போ வேலி ஓரத்துலேருந்து ஒரு 3 அடி தள்ளி தான் பண்ணுறேன். பார்த்தீங்களா, இது இந்த பூ, சின்ன மொட்டு, காய்.
The back side black color, black color. ये फ्रूट ब्लैक कलर आया था।
என்ன பார்த்தீங்களா, இது வந்து ஃப்ரூட்டு. இதுதான் இந்த பிளாக் கலரில் வர்றது ஃப்ரூட்டு என்ன இருக்குங்களா, இது வந்து ஃப்ரூட்டு. இப்போ இந்த கலரில் இருக்கிறது நமக்கு பார்க்க இன்னும் திக்கு ரெட்டு ஸ்டேஜும் வரும். அதுக்கு முறை தான் இந்த பிளாக்காக மாறும். பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். அதனால தான் நான் இதை வந்து காம்பவுண்டில் ஃப்ரெண்ட்லேயே பார்த்தீங்களா, ஃப்ரெண்ட்லேயே நான் வந்து இதை வந்து பிளான்டேஷன் பண்ணுறேன். இந்த செடி நம்ம ஊரில் நிறைய பேர் சொல்லுவாங்க, கலாக்கா, பேக்கரி செடி, அப்படி நிறைய பேர், இன்னும் நிறைய நிறைய பேரில் சொல்லுவாங்க. ஸோ ஆனால் இதுக்கு ஒரிஜினல் நேம் வந்து கரண்டோ செடி தான். ஸோ செடினாலே புளிக்க தான் செய்யும். ஸோ இந்த மாதிரி பிளான்ஸ் பெருசு சின்னதெல்லாம் வேணும்னா நீங்கள் வந்து இந்த வீடியோவில் உள்ள 3 வாட்ஸ்அப் நம்பருக்கும் வாட்ஸ்அப் பண்ணுங்கள், இல்லை கால் பண்ணுங்கள். Thank you friends.